ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து பஸ் மினிட் இந்தோனேஷியா கேமுக்கு எப்படி ஐயப்பன் டெம்பிள் மோடு ஏற்ற போகிறோம்னு பார்க்க போகிறோம். அப்படின்னு நம்ம டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கா, தொட்டுள்ள போங்க. லிங்க்கை தொட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஐயப்பன் டெம்பிள் மோடுன்னு இருக்கா, அது ஒரு பதினாறு எபிக்கு தான் கைஸ். அதை ஏற்றிக்கோங்க. ஆ டவுன்லோட் காட்டுது, அது அது டவுன்லோட் பண்ணிக்கோங்க கைஸ். கைஸ், இந்த ஃபைலை நம்ம இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஜெட்எக்ஸ்ஆர் ஆப் வேணும், அதை ஏற்றிக்கோங்க கைஸ். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அதில் டவுன்லோடுன்னு இருக்கும், ஐயப்பன் டெம்பிள் மோட் பசிடின்னு இருக்கா, அது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கட்டுன்னு இருக்கும். கட்டாக காப்பி பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிட்டு அப்படியே பேக் வந்தீங்கன்னா பஸ்டின்னு இருக்கும். அது உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். பஸ்டின்னு இருக்கா, அதை தொட்டுக்கோங்க. அதில் மோட்ஸ்ன்னு இருக்கும். அதில் கீழே ஒரு ஐக்கான் கிடக்குது, அதை தொட்டிங்கன்னா அவ்வளோதான் கைஸ், உங்களுக்கு இப்போ வந்துடும். அப்புறம் கேமுக்குள்ளே போய் பார்த்தா உங்களுக்கு அந்த ஆப் விட்டு பேக் பண்ணிட்டு உங்கள் கேமுக்குள்ளே போங்க கைஸ். அதுக்கப்புறம் எல்லா வேலைப்பாடுகளும் உங்களுக்கே தெரியும். மறக்காமல் லைக் பண்ணுங்க கைஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ்.
ఇరుముడి కట్టు శబరిమలైకి, నెయ్యి అభిషేకం మణికంఠునికి. ఇరుముడి కట్టు.